வடக்கு திசைன்றதே குபேரன் இருக்கக்கூடிய இடம். அதாவது தெற்கில் உள்ள மக்கள் கூட வடக்கில் உள்ளவரிடம் கடன் வாங்கி தான் வாழ்க்கையை நடத்தக்கூடிய நிலைமை நம்ம பார்க்குறோம். அதற்கு காரணம் அவங்களுடைய பூஜை முறைகள். அதாவது தமிழ்நாட்டில் தென்னகத்தில் பொதுவாகவே வலது கை உபயோகப்படுத்தி தான் எல்லா வேலையும் செய்கிறோம். வர்த்தக ரீதியான விஷயங்களுக்கு இடது கை தான் நல்லது. சில பேர் பார்த்தீங்கன்னா இடது கையால் எழுதக்கூடிய பழக்கம் உள்ளவராக இருக்கும். அந்த இடது கையால் எழுதக்கூடியவர்கள் அதிகமான அதிர்ஷ்டம் மிக்கவர்களாக இருக்கும். நம்ம மூளையிலே ரெண்டு பாகம் இருக்குது. ஒரு பாகம் லாஜிக்கல் திங்கிங், இன்னொரு பாகம் மாற்று சிந்தனை. இப்போ மாற்று சிந்தனை இருந்தாலும் நீங்கள் முன்னுக்கு வர முடியும். அந்த மாற்று சிந்தனையை உண்டாக்கக்கூடிய கிரகம் ராகு. சங்கு ஒரு மகாலட்சுமியுடைய கடாட்சம் பெற்ற பொருள். அதுவும் கடல்லேருந்து வருது. வெண்மை கடலில் இருந்து வரக்கூடிய வெண்மையான பொருட்கள் மங்களகரமானது. அதனால தான் பிரசன்ன ஆருடத்தில் சோழியை போட்டு நாங்கள் பிரசன்னம் பார்க்குறோம். சோழி என்பதே மகாலட்சுமி.
The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம ஆன்மீக ரீதியா பல விஷயங்கள் வந்து பேச போறோம். யாருக்கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா lalkudi Jothider gopalakrishnan அவர்கள் கூட தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்ப ஒரு வார்த்தை உண்டு சார், வடக்கு வளர்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு. என்னன்னா அங்கெல்லாம் நல்லா செழிப்பா இருக்காங்க, இந்த சைடு வந்து பணவீக்கமா இருக்கு, கடன் பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னொரு பக்கம் அங்கேருந்து நமக்கு ஃபண்டு வரல அப்படிங்கிறது கூட நம்ம எடுத்துக்கலாம், அது கூட ஒரு விஷயமாவும் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஒரு மனுஷன் ஒரு பகுதி வளரணும்னா, அதாவது கடன் இல்லாம வாழ்க்கையில கோடீஸ்வரன் ஆகணும்னா அவன் என்னென்ன விஷயங்கள் பண்ணா அவனோட வாழ்க்கையில அவனால செழிக்க முடியும்?
வணக்கம். lalkudi சப்தரிஷீஸ்வரர் அருளால் உலக மக்கள் நலம் பெற வேண்டும். பொதுவாக பார்த்தீங்கன்னா வடக்கு திசைன்றதே குபேர திசைன்னு சொல்கிறது வழக்கம். குபேரன் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் ஓரளவுக்கு செழிப்பாக இருக்காங்க. அதை நம்ம பார்க்க முடிகிறது. அதாவது தெற்கில் உள்ள மக்கள் கூட வடக்கில் உள்ளவரிடம் கடன் வாங்கி தான் வாழ்க்கையை நடத்தக்கூடிய நிலைமை நம்ம பார்க்குறோம். அவங்க ஓரளவுக்கு செழிப்பாகவே இருக்காங்க. அதற்கு காரணம் அவங்களுடைய பூஜை முறைகள், அவங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள்.
அதாவது நம்ம இடத்துல, அதாவது தமிழ்நாட்டில் தென்னகத்தில் பொதுவாகவே வலது கை உபயோகப்படுத்தி தான் எல்லா வேலையும் செய்கிறோம்,
ஆமா, இந்த கையில தான் எடுத்து கொடுப்போம்,
கொடுக்குறோம். ஆனால் பொதுவாக வர்த்தக ரீதியான விஷயங்களுக்கு இடது கை தான் நல்லது.
இந்த கையிலையா?
இடது கை.
இந்த கையில எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே சார்.
காரணம் சொல்றேங்க. வலது கைக்கு பேர் கேது, இடது கைக்கு பேர் ராகு. சில பேர் பார்த்தீங்கன்னா இடது கையால் எழுதக்கூடிய பழக்கம் உள்ளவராக இருப்பான். அந்த இடது கையால் எழுதக்கூடியவர்கள் அதிகமான அதிர்ஷ்டம் மிக்கவர்களாக இருப்பாங்க. இடது கையால் எழுதக்கூடியவர்கள் அதிர்ஷ்டம் மிக்கவராக இருக்காங்க. காரணம், கேது என்றால் சட்ட திட்டம் தர்மத்துக்கு அடங்கியவர். ராகு என்றால் மாறுபட்ட எண்ணங்கள் உடையவர் ராகு. அதாவது விஞ்ஞானபூர்வமாக கான்ட்ரா திங்கிங்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது மாற்றி யோசி, மாற்றி யோசின்னா அது ராகு தான். அதனால தான் நம்ம மூளையிலே ரெண்டு பாகம் இருக்குது, வலது பாகம் இடது பாகம். அதில் ஒரு பாகம் லாஜிக்கல் திங்கிங், சாதாரண விஷயங்கள். இன்னொரு பாகம் மாற்று சிந்தனை. இப்போ மாற்று சிந்தனை இருந்தாலும் நீங்கள் முன்னுக்கு வர முடியும். எல்லாரும் யோசிக்கிறது போல நீங்களும் யோசிச்சிங்கன்னா முன்னுக்கு வர முடியாது. மாற்று சிந்தனை வேணும். அந்த மாற்று சிந்தனையை உண்டாக்கக்கூடிய கிரகம் ராகு. பொதுவாகவே கேது என்பது இறந்த காலத்தை குறிப்பது, பாஸ்ட். ராகு என்பது எதிர்காலத்தை குறிப்பது,
ஃபியூச்சர்.
இறந்த காலத்தை பற்றி நீங்கள் யோஜனை செய்தால் அதற்கு பெயர் கவலை. எதிர்காலத்தை பற்றி யோஜனை செஞ்சீங்கன்னா அதுக்கு பேர் யோஜனை, சிந்தனை, ரெண்டும் ஒன்று தான். அப்போது கால மாறுபாடு ஆகும்போது எதிர்காலத்தை பற்றி யார் யோசிக்கிறார்களோ அவர்கள் முன்னுக்கு வருகிறார்கள். பார்த்தீங்கன்னா ஒரு வயதான மனிதர் இறந்த காலத்தை பற்றியே பேசிகிட்டு இருப்பார். அந்த காலத்தில் என்ன நடந்து அதே காரணம், அவரை பொறுத்தவரை அவருக்கு எதிர்காலம் சிறியதாக இருக்கிறது, இறந்த காலம் பெரியது. 60 வயது இறந்த காலம், இன்னும் ஒரு 10 வருடம் அல்லது 15 வருடம் தான் எதிர்காலம். அதனால் அவர் இறந்த காலத்தை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார். இதே ஒரு 20 வயசு வாலிபன் எதிர்காலத்தை பற்றியே பேசிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு எதிர்காலம் 60 வயது, இறந்த காலம் 20 வருஷம். அப்போ எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் ராகுவின் அனுகிரகம் இருக்கணும். அதுதான் வந்து எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பது தான் முன்னேறுவதற்கான வழி.
சாதாரணமாகவே நமக்கு முன்னால் உள்ள பாதையை பார்த்தா தான் நம்ம நடக்க முடியும். ஏற்கனவே கடந்து வந்த பாதையை பார்த்து எந்த விதமான பயனும் இல்லை. நீங்கள் ஒரு மலை ஏறும்போது நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தலை சுத்தும். அது வந்து கடந்து வந்த பாதை, அதையே நம்ம பார்க்கணும். எதிர்காலத்தை நம்ம பார்க்கணும். அடுத்தது என்ன, நடந்ததையே நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு பிரயோஜனம் கிடையாது. ஆக ராகு என்பது இடது கை.
ம்.
அந்த இடது கையால் வேலைகளை செய்யும் போது முன்னுக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகம். இப்போ பொதுவாகவே சண்டைக்கு போகிறாங்க, ஒரு மார்ச்சு, அது வந்து காவல்துறையாக இருக்கட்டும் இராணுவமாக இருக்கட்டும், அவங்க லெஃப்ட்டு ரைட் என்று தான் சொல்வார்களே தவிர ரைட்டு லெஃப்ட் என்று சொல்ல மாட்டார்கள்.
இராணுவமா இருக்கட்டும். ஆமா.
முதல்ல எடுத்து வைக்கிற காலே இடது கால் தான்.
லெஃப்ட் தான்.
அப்போது உலகமே ஒரு போர்க்களம் தானே.
ம்.
ஒவ்வொரு நாளும் நாம் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம். பல பேரோடு வழக்கு, எல்லா வம்பு, எல்லா விதமான விஷயங்களும் நடக்கிறது. அப்போது உலகத்தின் ஒவ்வொரு நாளும் நாம் போருக்கு செல்லக்கூடிய வீரன். அப்போது இடது கை இடது கால் இதுதான் முக்கியமே தவிர வலது கை வலது கால் என்பது பூஜை அல்லது தெய்வீக கைங்கரியம் பண்ணும்போது உபயோகப்படுத்தலாம்.
ம்.
இது ஒரு முக்கியமான விஷயம்.
ஓகே.
நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த வர்க்கத்தை சேர்ந்த, அதாவது பணத்தை கடன் கொடுக்கக்கூடிய ஒரு வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இடது கை தான் உபயோகப்படுத்துவாங்க, வலது கையை உபயோகப்படுத்துறதே கிடையாது.
ம். ம். சரி, சரி.
அதே போல் இந்த இடது கையை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வித்தியாசமான எண்ணங்கள் வரும், உருவாகும். விஞ்ஞான பூர்வமான எண்ணங்கள், புதிய கண்டுபிடிப்பு, புதிய எண்ணங்கள், இதான் வந்து வாழ்க்கை வளமாகும். அது ஒன்று. ரெண்டாவது, பணத்தை கடன் கொடுப்பவர்கள் அந்த பணத்தை வந்து ஒரு உப்பு ஜாடியில் வச்சு தான் தருவாங்க.
ம்.
இன்றைக்கும் கிராமங்களில் இதே போல் வழக்கம் பின்பற்றப்படுறது. காரணம், உப்பு என்பது மகாலட்சுமி.
ம்.
ஒரு நாட்டுடைய பொருளாதாரமே உப்புடு விலையில் தான் இருக்குது. இப்போது நம்ம அண்டை நாடாகிய ஸ்ரீலங்கா, அங்கே உப்புடைய விலை என்ன தெரியுமா?
ரூ. 400.
400 ரூபாய்.
அப்போ உப்புடைய விலை எந்த நாட்டில் அதிகமாக இருக்கிறதோ அந்த நாடு ஏழ்மையில் இருக்கிறதுன்னு அர்த்தம்.
ஓ! ஆமா, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க பொருளாதார ரீதியா. எல்லா விலையேற்றமும் அங்க இருக்கு.
அப்போ இதுதான் நம்ம மூதாதையர்கள் என்ன பண்ணுவாங்க, உப்பு விலை என்னன்னு பார்ப்பாங்க.
ம்.
உப்பு விலை எப்பவுமே ஏறக்கூடாது,
நம்ம ஊர்ல ரூ. 5 ரூ. 10.
அவ்வளோதான் இருக்கணும். காரணம், உப்பும் பணமும் ஒன்று தான்.
ம்.
அளவோடு சாப்பாட்டில் உப்பு இருந்தால் ருசியாக இருக்கும், உப்பு இல்லைன்னா ருசி இருக்காது.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். உப்பு கூட போனாலும் ருசியா.
அதிகமானால் இதே தான் செல்வமும் ஒரு அளவோடு இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை ருசிகரமாக இருக்கும். அதிகமாக போகும்போது தொல்லை தான் ஜாஸ்தியாகும். அதற்கென்று பணமே இல்லை என்றாலும் ருசி இல்லாத வாழ்க்கையாக மாறிடும். அப்போது உப்பு தான் மகாலட்சுமி. அதாவது கடலிடை தோன்றிய மகாலட்சுமி.
ம்.
அதாவது பாற்கடலை கடந்து அதில் மகாலட்சுமி வரதா புராணங்கள் சொல்கிறது. அந்த பாற்கடலை கடந்து வரக்கூடிய அமுதம்தான் உப்பு.
ம்.
அந்த உப்பு மிக மிக முக்கியமானது பொருளாதார வளர்ச்சிக்கு.
ம்.
பொதுவாகவே பணப்பெட்டியிலேயே ஒரு சிறிய பொட்டலத்தில் உப்பு வச்சு பாருங்க, கட்டாயமாக அந்த உப்பு பொருளாதாரத்தை, உங்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றம் கொடுக்கும், செல்வத்தை ஈர்க்கும். அப்போ அந்த உப்புக்குள்ள விஷயம் நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. இவங்க எல்லாருமே பணப்பெட்டியில் உப்பு இருக்கும்.
யாரு?
அதாவது பணம் கொடுக்கக்கூடிய, அந்த கடன் கொடுக்கக்கூடிய இந்த வட இந்தியர்கள்.
ஓ!
இதை தவிர அவர்கள் வாசனையான பொருட்களை வைத்திருப்பார்கள்
அவங்கள சுத்தி.
அந்த பணப்பெட்டிக்குள்ள.
ஓ!
அதில் முக்கியமான பொருள் குங்குமப்பூன்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
அந்த காஷ்மீரில் வரக்கூடிய குங்குமப்பூ, ஏலக்காய், இதெல்லாம் வந்து அதே மாதிரி பச்சை கற்பூரம், இதெல்லாம் அதிகமான வாசனையை உண்டாக்கக்கூடியது.
ம்.
இதெல்லாம் பணப்பெட்டியில் வச்சுருப்பாங்க. காரணம், எந்த இடத்துல நல்ல வாசனை வருகிறதோ அந்த இடத்துல மகாலட்சுமி இருப்பாங்கன்றது ஐதீகம். நம்மளே பார்க்குறோம், ஒரு வீட்டு உள்ளே நுழைந்த உடனேயே நறுமணமான ஒரு இது வருகிறதுனா அந்த வீடு செழிப்பாக இருக்குன்னு அர்த்தம். இதுக்காக தான் நம்ம நறுமணமான பொருட்களை புகை போடுகிறோம். அதாவது சாம்பிராணி இதெல்லாம் போடுறதுக்கு காரணம், அந்த இடத்தில் நறுமணம் இருந்தால் தான் மகாலட்சுமி வருவாள்.
ம்.
இதெல்லாம் அவர்கள் சரியாக கடைபிடிக்கிறார்கள். இப்போ இதெல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரும்.
ம்.
அதனால தான் உழைத்தாலும் ஏன் அதிகமான மக்களுக்கு பணம் வரமாட்டேங்குது? காரணம், அவங்களுக்கு துரதிர்ஷ்டம். அதற்கு காரணம், சரியான பணப்பெட்டியில் என்னென்ன வைக்க வேண்டுமோ அந்த பொருட்களை வைக்கலை.
அதே போல் அவர்கள் வீட்டு பூஜை அறையில் சங்கு இருக்கும். சங்கு ஒரு மகாலட்சுமியுடைய கடாட்சம் பெற்ற பொருள். அதுவும் கடல்லேருந்து வருது. அப்போது அதே தான் வெண்மை, கடலில் இருந்து வரக்கூடிய வெண்மையான பொருட்கள் மங்களகரமானது.
உப்பு சார்ந்த இடத்துல இருந்தா வருது.
அதனால தான் பிரசன்ன ஆருடத்தில் சோழியை போட்டு நாங்கள் பிரசன்னம் பார்க்குறோம். சோழி என்பதே மகாலட்சுமி. அது எங்கேருந்து வருது? கடல். அது எந்த வண்ணத்தில் இருக்குது? வெள்ளை. ஸோ கடல்லிருந்து வரக்கூடிய வெண்மையான பொருட்கள் எல்லாமே மகாலட்சுமியுடைய ஒரு அனுகிரகம் உள்ளது.
அம்சம்.
முத்து எங்கேருந்து வருது?
கடல்ல இருந்து தான் வருது.
கடல்லேருந்து வருது.
அதுக்கும் மதிப்பு ஜாஸ்தி.
மதிப்பு ஜாஸ்தி. அப்போது மகாலட்சுமியை நாம் சரியான முறையில் பூஜை செய்தால், அந்த அம்மாவுடைய அனுகிரகம் இருந்தால் ஒரு ஏழை கூட அரசனாகலாம். அது அல்லாமல் எவ்வளவுதான் முயற்சி பண்ணினாலும், எவ்வளவுதான் கல்வியில் சிறந்து விளங்கினாலும் முன்னுக்கு வர்றது அதிர்ஷ்டம் வேணும். அதிர்ஷ்டம் என்பது என்ன? காற்று. அதனால தான் அதிர்ஷ்ட காற்றுன்னு நம்ம சொல்கிறோம். அந்த அதிர்ஷ்ட காற்று இருந்தால் தான் சுவாசிக்க முடியும். சுவாசிச்சாதான் உயிர் வாழ முடியும். அப்போ இருக்கிறதுலே எது முக்கியம்னா காற்று தான். அந்த காற்று தென்றலாக இருக்கிற வரைக்கும் நல்லது. புயலாக வீசினா பிரச்சனை, அல்லது காற்றே இல்லைனாலும் பிரச்சனை தான். அப்போது நம்ம அதிர்ஷ்ட காற்றை எப்படி உண்டாக்கிப்பது? இன்னொரு பூஜை ஒன்று பண்ணுவாங்க. அமாவாசையின் கடைசி நாழிகையும் பௌர்ணமியின் கடைசி நாழிகையும் அவங்க பூஜை செய்வாங்க மகாலட்சுமியை. அந்த கடைசி நாழிகை மிக மிக முக்கியமானது. அந்த நேரத்தில் பண்ணாலும் செல்வ வளம் பெறும். இதெல்லாம் மகாலட்சுமி வேண்டக்கூடிய ஒரு உபாயமாக இதெல்லாம் அவங்க பின்பற்றுவதால் அவர்கள் கோடீஸ்வரராக இருக்கிறார்கள். நம்ம பேர் வேணால் கோடீஸ்வரன் வச்சுக்கலாமே தவிர இதெல்லாம் பின்பற்றாது இருந்தால் சாதாரண ஆட்களாக கடைசி வரை துன்பப்பட்டு கொண்டே இருக்கும். இதெல்லாம் தான் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய வழிமுறைகள்.
உழைப்பு மட்டும் போதாது, இந்த விஷயங்களும் தேவை.
உழைப்பு மட்டும் போதாது. இப்போ உயிர் வாழறதுக்கு கடவுள் ரெண்டு விதமான விஷயங்கள் சொல்லிருக்கார். ஒன்று மூச்சு காத்து. அது உங்களாலேயே ஆசைப்பட்டு இழுக்க முடியாது. அந்த மூச்சு காற்றை இழுக்க முடியாததுனால தான் ஒரு ஆள் இறந்து போகிறான். ஆனால் இன்னொன்று, நாம் இரை தேடுவது. அந்த சாப்பாடு இல்லைனாலும் இறந்து போயிடுவான்.
ஆமா.
அப்போது முயற்சி பாதி, கடவுள் அனுகிரகம் பாதி.
உங்களுக்கு எல்லாம் கிடைக்கிறது, சாப்பாடெல்லாம் கிடைக்கிறது, ஆனால் மூச்சு காற்று கிடைக்கல. அப்போ என்ன செய்வீங்க? அப்போ மூச்சு காற்று கடவுளுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் இறை வந்து நீங்கள் தான் தேட வேண்டும். இந்த இறை வந்து நீங்கள் தேடணும். அந்த இறை அதுதான் காற்று. அதை நம்ம பிரார்த்தனை மூலமாக இது பண்ணணும். ரெண்டுத்துக்கும் பேர் இறை தான்.
ம்.
இது சின்னரா அது பெரியரா, அவ்வளோதான்.
சரி.
ஆக இதுதான் வந்து செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ரகசியமான பரிகாரம்.
ம். சார், இப்ப நான் இவ்ளோ நாளா வந்து <tsk> பல பேரோட மனநிலை இருக்கும். நம்ம உழைச்சுக்கிட்டே இருக்கோம். நம்மட்ட ஏன் காசு வர மாட்டேங்குது? ஆனா நம்மள்ட்ட காசு வந்தாலும் ஏன் வந்து அது நிக்க மாட்டேங்குது? காசு இன்னொரு விஷயம், காசு சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா நாமளே கடன் வாங்குற நிலைமை வந்துருதே அப்படின்னு பல பேரோட மனநிலை வந்து ஒரு குழப்ப மனநிலையா இருந்துச்சு. அதுக்கு அற்புதமான ரகசியமான பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. இந்த ரகசிய பரிகாரத்தை எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்கன்னா கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.